ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் அம்மா வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்சால் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சொக்கர் மீனாட்சி பெருமாள் சந்நிதி இருக்கும், அங்கே வந்து மாலை வாங்கி போடணும்னு வேண்டியிருந்தாங்களாம். அதுக்காண்டி வந்திருந்தோம். கல்யாணம் ஆகி ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் தான் வந்திருந்தோம். பாப்பா பிறந்தக்கப்புறம் வந்து தான் வந்திருக்கோம். அப்புறம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு உள்ளே க கோயிலுக்குள்ளே போவோம்னு சொல்லிட்டு வந்தோம். ஜூஸ் வந்து வெளியில் பத்து ரூபான்னு தான் சொன்னாங்க. ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, மேங்கோ எல்லாமே இருக்குனாங்க. ஆனால் நானும் எங்கள் அம்மா மட்டும் சா குடிக்கலை. ஏன்னா நான் வந்து பேபி பிறந்தனால எனக்கு பாப்பாவுக்கு சேராதுன்னு சொல்லி நான் குடிக்கலை. அப்புறம் என் ஹஸ்பண்டு, எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா எல்லாருமே ஜூஸில் வாங்கி குடிச்சிட்டு வந்தாங்க. உள்ளக்க பார்த்தீங்கன்னா கூட்டம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். வெளில வந்தோடனே உள்ள கடை அன்னதானம் எல்லாமே போட்டாங்க. அன்றைக்கி முழு நேரமே அன்னதானம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே கூட்டமாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு உள்ளக்க ஃபோன் வேறு அலோடு கிடையாது. நாங்கள் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. அப்புறம் வெளியில் வந்துட்டு வீடியோ எடுத்தோம். கோபுரம் பாருங்கள் எவ்வளோ பெருசு. கீழேருந்து பா மேலே பார்த்தோம்னா கிருகிருன்னு வர மணி வேறு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. எப்படிலாம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். அப்படியே சச்சுரோமாக சாமியெல்லாம் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் மாலையை மாற்றிட்டு வெளில வந்துட்டோம். அப்புறம் வந்து வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வெளியில் டாய்ஸு, பொம்மை, ஜுவல்லரிஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் எங்கள் அண்ணனுக்கு ஸ்லிப்பர் எடுத்தோம். ஸ்லிப்பர்ஸ் ரேட்லாம் வந்து கம்மியாக இருந்துச்சு. அடுத்து வந்து டிமார்ட் போனோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.